Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உபவாசத்தின் நாட்களிலும் கூட எங்களோடு கூட சேர்ந்து ஒவ்வொரு நாளும் ஜபத்தில் இணையிறீங்க, தேவனுடைய வார்த்தை கேட்குறீங்க. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட இந்த மூன்றாவது நாளிலும் கூட ஒரு வார்த்தை கொடுத்து உங்களை ஜபத்தில் நடத்தும்படியாக விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செய்கிற தொழிலையும் வியாபாரத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை வேலை இல்லாமல், வருமானம் இல்லாமல் வெறுமையாக இருப்பீர்களே, ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வருமானங்களை தந்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஸ்தோத்திரம் உங்களை நடத்துவாராக என்று இந்த ஃபாஸ்டிங் நாளில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த மூன்றாவது நாளிலும் கூட உங்களுக்காக ஒரு வார்த்தையை நான் கொடுக்க முடிய விரும்புகிறேன். சகரியாவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். சகரியாவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். ஒரு பட்டணத்தின் குடிகள் மறு பட்டணத்தின் குடிகளிடத்தில் போய், நாம் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும் சேனைகளின் கர்த்தரை தேடவும் தீவிரித்து போவோம் வாருங்கள், நாங்களும் போவோம் என்று சொல்லுவார்கள். அல்லேலூயா. சகரியா தீர்க்கதரிசன புத்தகத்துல நாம் இவ்விதமான வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். அதுக்கு முன்னால பத்தொன்பது இருபது வசனங்களை வாசிக்கும் போது உபவாசத்தை குறித்ததான வார்த்தைகளை நாம் இதில் பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த உபவாச ஜபத்தின் மூலமாக நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். இந்த நாட்களிலும் கூட இந்த உபவாசத்தை குறித்ததான வார்த்தையை இந்த பத்தொன்பது பத்தொன்பதாவது வசனத்துல வாசிக்கிறேன். நாலாம் மாதத்தின் உபவாசமும் ஐந்தாம் மாதத்தின் உபவாசமும் ஏழாம் மாதத்தின் உபவாசமும் பத்தாம் மாதத்தின் உபவாசமும் யூதா வம்சத்தாருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் மாறிப்போகும். ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆக வேதத்துல பார்த்தீங்கன்னா உபவாசத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. உபவாசத்துல இருந்து ஜெபித்த நபர்களுடைய ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் எவ்வளவு வல்லமையாய் கேட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்டதே பிள்ளைங்க, ஆண்டவரை தேடுறவங்க, நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், Praise the Lord, உபவாசத்துல இருந்து நீங்க ஆண்டவர் சமூகத்துல வந்து நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய், தேவனை தேடுகிறவர்களாய், துதிக்கிறவர்களாய், அவர் சமூகத்துல ஜெபிக்கிறவர்களாய், ஜெபித்து செயல்படுகிறவர்களாய் நீங்கள் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. எல்லாருமே எல்லா நேரத்திலையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஆள் மூணு வேளைக்கு சாப்பிட்றாங்க.
Praise the Lord. சில பேர் பார்த்தீங்கன்னா நாலு வேளை சாப்பிடுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வேளை சாப்பிடுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யும் போது, பேசும்போது, போகும்போது, வரும்போது அவங்க வாய் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் உங்களுடைய உணவெல்லாம் நிறுத்தி தேவனோடு உங்களுடைய உறவை வளர்த்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி நாம் உயர்த்த வேண்டும். இதை ஆண்டவர் விரும்புகிறார். பைபிள்ல மோசே பார்த்தீங்கன்னா ரெண்டு தரம் சீனாய் மலையில ஏறி ஆண்டவரோடு உறவாடினார். ஆண்டவரோடு உறவாடினார். அவரை குறித்து நாம் பார்க்கும்போது புசியாமலும் குடியாமலும், புசிக்கவும் இல்லை குடிக்கவும் இல்லை, ஆண்டவரோடு உறவாடுகிற அந்த உறவு நாற்பது நாள் ஃபாஸ்டிங்கில் தேவனோடு உறவாடினார். அப்படி உறவாடுறதுனால பத்து கற்பனைகளை ஆண்டவர் மோசேக்கு கொடுத்தார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். Praise the Lord. ஒரு மகிமை, ஒரு வல்லமை, ஒரு பிரசன்னம் மோசே அளவில்லாமல் நிரப்பினது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபவாசத்தினுடைய மேன்மையை நீங்க நல்லா அறிஞ்சிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைங்க உபவாசத்தினால காரியங்களை சாதிக்கலாம். உபவாசங்களினால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படலாம், நன்மையை பெற்றுக்கொள்ளலாம், விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம். அறிந்து கொள்ளுங்கள். அதனால தான் இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இந்த உபவாச நாளை நியமித்து எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் இந்த உபவாசத்தில் பங்கடைய வேண்டும் என்று சொல்லி விரும்பி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இந்த யூடியூப் மூலமாய் தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஜெபத்தில் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த இருபத்தி ஓராம் வசனத்துல நாம் வாசிக்கும் போது, நாம் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும் சேனைகளின் கர்த்தரை தேடவும் தீவிரித்து போவும் வாருங்கள். இந்த உபவாச நாட்கள்ல நான் உபவாசம் இருக்கிறேன், உபவாசம் இருக்கிறேன், உபவாசம் இருக்கிறேன்னு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, சபைக்கு போறவங்க சொல்லிக்கினே நாட்களை கழித்துக்கின்னு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சும்மா இருந்துராம இந்த உபவாசத்தின் நாட்களில உபவாசம் இருக்கிறவங்க எப்படி இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய சமூகத்தில் வந்து விண்ணப்பம் பண்ணவும் சேனைகளின் கர்த்தரை தேடவும் தீவிரமா வரணும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆண்டவரை நாம் தேடுகிறது ரொம்ப நல்லது. ஆனால் உபவாசத்தின் மூலமாய் ஆண்டவரை தீவிரித்து ஆண்டவரை தேடுகிறது மிக மிக முக்கியம், அவசியம்.
Praise the Lord. ஆண்டவரை தேடி வந்து ஃபாஸ்டிங் பிரேயர்ல என்ன செய்யணுமா? அவர் சமூகத்துல விண்ணப்பம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. அவரை தேடி அவர் சமூகத்துல விண்ணப்பம் பண்ணணும், நல்லா ஜெபிக்கணும். சில கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, ஜெபிக்காமையே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுவாங்க. சில கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, பைபிளை படிக்காமையே பைபிளை கையில ஏந்திக்கின்னு சபைக்கு வருவாங்க. சில விசுவாசிங்க இருக்கிறாங்க, சில ஊழியர் இருக்கிறாங்க, சில தேவனுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆண்டவரை தேடாமலேயே ஆராதிக்கலாமலேயே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வாங்க. அப்படிப்பட்ட பேர் கிறிஸ்தவர்களா நாம் இராம உண்மையான தேவனுடைய பிள்ளைகளா இருந்து தேவனை தேடணும். தேடி வந்து தேவ சமூகத்துல ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இந்த உபவாச நாட்கள்ல ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தரை தேடி அவர் சமூகத்துல வந்து விண்ணப்பிக்க வேண்டும். எது எதுக்காக விண்ணப்பி விண்ணப்பிக்கணும்? எது எதுக்காக நம்ம ஜெபிக்கணும்? உன் குடும்பத்துக்காக ஜெபிக்கலாம், அடங்காத உன் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம், திருந்தாத உன் புருஷனுக்காக ஜெபிக்கலாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன் மனைவிக்காக ஜெபிக்கலாம், பல காரியங்களுக்காக நீங்க ஜெபிக்கலாம், தேசத்துல அழிந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கலாம், பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக ஆண்டு சமூகத்துல ஜெபிக்கலாம். பல காரியங்கள் இருக்கிறது. அதனால தேவ சமூகத்துல தேவனை தேடி வந்து அவர் சமூகத்துல விண்ணப்பிக்க வேண்டும், விண்ணப்பிக்க வேண்டும், விண்ணப்பிக்க வேண்டும். தேவ சமூகத்துல வந்து நீங்கள் விண்ணப்பிச்சு ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரை தேடி வரும்போது ஆண்டவர் உங்களை திருப்தியாக்குவார். ஹல்லேலூயா. வேதத்துல ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு கொடுக்க முடிய விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம், மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து, முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து பிரைஸ் லார்ட் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வரையிலும், முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வரையிலும். அவர் அவர்களை நோக்கி, வனாந்தரமான ஒரு இடத்தில் தனித்து சற்று இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார். ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகராய் இருந்தபடினால் போஜனம் பண்ணுகிறதுக்கு அவர்களுக்கு சமயம் இல்லாதிருந்தது. முப்பத்தி மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம், அவர்கள் புறப்பட்டு போகிறதை ஜனங்கள் கண்டார்கள். அவரை அறிந்த அநேகர் சகல பட்டணங்களிலும் இருந்து கால்நடையாய் அவ்விடத்திற்கு ஓடி அவர்களுக்கு முன்னே அங்கே சேர்ந்து அவரிடத்தில் கூடி வந்தார்கள், அவரை தேடி. ஹல்லேலூயா. வனாந்தரமான ஒரு இடம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வந்தாங்க, ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. தேவன் இயேசு வந்த ஜனங்களுக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறார், பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறார்.
Praise the Lord. கூட இருக்கிற சீஷர்கள் வந்து சொல்றாங்க, மூணு நாள் ஆச்சு போதகரே, இவங்களுக்கு பசியா இருப்பாங்க, இவங்களுக்கு உணவு கொடுக்கலாம். இயேசு அவர்களை பார்த்து சொல்றார், நீங்களே உணவு கொடுங்க. சீஷர்கள் சொல்றாங்க, இந்த வனாந்தரமான இடத்துல எங்க உணவு தேடி போவது? பணத்தை கொடுத்தா கூட உணவை நம்மளால் வாங்க முடியாத இவ்வளவு திரளான திரளான ஜனங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால உங்களிடத்தில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறார். ஜனக்கூட்டத்துல ஓடி கண்டுபிடிச்சி ஒரு சிறு பையன்கிட்ட, Praise the Lord, ஒரு சிறு பையன்கிட்ட ஐந்து அப்பங்களும் ரெண்டு மீன்களும் இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இயேசு அந்த கையில ஏந்தி ஆசீர்வதித்து அங்க இருந்த ஐயாயிரம் புருஷர்களுக்கு மேலாய் அதை ஆசீர்வதித்து பிட்டு கொடுக்கிறார். எல்லாரும் சாப்பிட்டு, நாற்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கிறோம், எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியும் கூட நிறைய எடுத்தார்கள், பன்னிரெண்டு கூட நிறைய எடுத்தார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவரை தேடி வந்து அவர் உபதேசத்தை கேட்கிறவங்களுக்கும் அவர் சமூகத்துல வந்து விண்ணப்பிச்சுட்டு போறவங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், திருப்தியான ஒரு ஆசீர்வாதம், திருப்தியான ஒரு வாழ்வு, திருப்தியான ஒரு சந்தோஷம், திருப்தியான ஒரு சமாதானம், திருப்தியான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்கிறார். இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனை தேடி வந்து அவரை தொழுது கொண்டு அவரை ஆராதித்து அவர் சமூகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பாஸ்டிங் நாள்ல தேவனை தேடி அவர் சமூகத்தில் வந்து விண்ணப்பம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை திருப்தியாக்குவார். ஒன்று சாமுவேலின் புத்தகத்துல, Praise the Lord, ஒன்று சாமுவேலின் புத்தகத்துல அன்னாளை குறித்து நாம் பார்க்கிறோம். வருஷந்தோறும் எருசலேம் வந்து பலி செலுத்திட்டு போவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தன்னுடைய கணவனாரும் குழந்தை இல்லாதிருந்த சூழ்நிலை, ஆண்டவரை வருஷந்தோறும் வந்து தேடி வந்து வெறுமையா போகாம அவங்க ஆலயத்துக்குள்ள வந்து தேவனை தேடி மனம் கசந்து அழுது அவர்கள் விண்ணப்பித்தார்கள். தேவன் அவர்களை தேடின அவர்களுடைய தேடுதலையும் மனம் கசந்து அழுது அவர்களுடைய விண்ணப்பத்தையும் தேவன் கேட்டு அவர்களை நினைத்தருளினார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நானும் பாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபமும் பண்ணாம ஆலயத்துக்கு வராம அப்படியே சுத்திக்கிட்டு போயிட்டு வர்றது பாஸ்டிங் அல்ல. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, திருப்திகரமான வாழ்வு நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் விரும்புகிறதை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், தேவ சமூகத்துல வந்து தேவனை தேடுங்கள்.
அவர் சமூகத்துல வந்து விண்ணப்பியுங்கள். தேவன் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா சேர்ந்து? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நான் உம்மை தேடாததுனால தான் நான் விரும்புகிற திருப்தியான வாழ்வு எனக்கு இல்லை என்று ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கும் போதே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு வார்த்தை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை மாற்றி இனியாவது ஆண்டவரை உம்மை தேடி உம்முடைய சமூகத்துல வந்து விண்ணப்பிக்கிற அந்த ஆர்வத்தையும் விருப்பத்தையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஞாயிற்றுக்கிழமை ஒரு தரம் போய் தேவனுடைய வார்த்தை கேட்டுட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வர்றது பெருசல்ல ஆண்டவரே. அதை இன்றைக்கு எங்களுக்கு உணர்த்தினீங்களா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடவும், தேடி வந்து உம்முடைய சமூகத்துல விண்ணப்பிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். அதுதானே எங்க வாழ்க்கையில திருப்தி, அதுதானே எங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம், அதுதானே எங்களுடைய வாழ்க்கையில நன்மை ஆண்டவரே, அதுதானே எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற வெறுமைகள் எல்லாம் நிறைவாய் மாறும். அப்படிப்பட்ட கிருபையை தாங்க, ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை கேட்கிற, இந்த ஜபத்துல ஈடுபடுகிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையில, தன்னுடைய குடும்பத்துல, தன்னுடைய தனிப்பட்ட ஜீவியத்துல உம்மை தேடி உம்முடைய சமூகத்துல வந்து விண்ணப்பிக்கிற அந்த கிருபையை தந்து உம்முடைய பிள்ளைகளை விடுதலையை ஆசீர்வதியும், விடுதலையாய் ஆசீர்வதியும், உயர்த்தி ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளுடைய கஷ்டங்களை தீர்த்து நீர் அற்புதங்களை செய்வீராக. தேடி வருகிறவர்களுக்கு தான் இந்த நன்மையான ஆசீர்வாதம் உண்டு என்பதை நாங்கள் பார்த்தோம். வனாந்தரத்துல ஆண்டவரே உம்முடைய போதனை கேட்க ஜனங்கள் தேடி வந்தார்கள். எருசலேமில் வருஷந்தோறும் பலி செலுத்தும்படியாய் அன்னாள் உம்மை தேடி வந்து உம்முடைய சமூகத்துல தனக்கு இருக்கிற குறைகளை விண்ணப்பித்தாங்க. அவர்களுக்கெல்லாம் நீர் அற்புதங்களை செய்த தேவன் இன்றைக்கு இந்த ஜபத்துல ஈடுபட்டு உம்முடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதங்களை செய்ய ஆண்டவரே, ஒரு அற்புதங்களை செய்யும். குழந்தை பாக்கியம் இல்லாமல், வேலை இல்லாமல், ஆண்டவர் நல்ல வருமானம் இல்லாமல், கர்த்தாவே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்ற உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடி ஆண்டவரே சமூகத்துல வந்து விண்ணப்பித்து உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவரை தேடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்துல வந்து விண்ணப்பிங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மாறும். God bless you. God bless you.